நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இந்த வீடியோவில் ரெண்டு செய்தி பார்க்க போறோங்க. முதல் செய்தி, நாம் தமிழர் கட்சி தடை செய்யப்படுகிறதா இல்லை உடைக்கப்படுகிறதா, இடம் மாறுகிறதா இரட்டை இலை, பன்னீரின் திடீர் பாய்ச்சலின், இந்த ரெண்டு விஷயங்களை பற்றி தான் பேச போகிறோம். முதல்ல நாம் தமிழர் கட்சி தடை செய்யப்படுகிறதா இல்லை உடைக்கப்படுகிறதா, இதை பார்க்கறதுக்கு முன்பாக பாஜகவுடைய பி டீமு திமுகவா இல்லை நாம் தமிழர் கட்சியா? திமுக பொறுத்த வரைக்கும் இத்தனை நாளும் நாம் தமிழர் கட்சியை பாஜகவுடைய பி டீம் என்று பேசிட்டு இருந்தாங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கைக்கும் பாஜகவுடைய கொள்கைக்கும் வித்தியாசமே கிடையாது. நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் பேசுவாங்க, ஆனால் பாஜக பாரத தேசம் அப்படின்னு பேசுவாங்க. மொத்தத்தில் தேசத்தை பற்றி ரெண்டு பேரும் பேசுகிறவங்க. இவங்க சைவம் வைணவம் என்று மதத்தை தூக்கி பிடிப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்து மதம் என்ற ஒன்றை தூக்கி பிடிப்பாங்க. நாம் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் ஜாதி ஜாதி குடிகள் குடிகள் என்று பேசுவாங்க. பாஜக 4 வர்ணங்கள் பற்றி பேசுவாங்க. அந்த வர்ணங்கள் ஏற்றத்தாழ்வு இல்லை என்றும் பாஜக பேசுவாங்க. அது தொழிலின் மூலமாக 4 வர்ணங்கள் வருகிறது. கலெக்டரை மதிக்கிற மாதிரி அந்த பியூனை நீ மதிக்க மாட்ட. அதனால தொழில் மூலமாக ஏற்றத்தாழ்வு இருக்கிறது. அந்த வர்ணத்தை கிருஷ்ணனே அந்த காலத்திலே உருவாக்கினா, அதை கடைபிடிச்சான். ஏன்னா எல்லா தொழிலாளர்களும் அவங்க வேலை எது வேணாலும் இருக்கலாம், ஆனால் சமமாக மதிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் 4 வர்ணங்கள் உருவாக்கப்பட்டது. தொழிலை அடிப்படையாக வைத்து மனிதர்களை அடையாளம் காண வேண்டும் என்பதுதான் கிருஷ்ணனுடைய எண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி குடிகள் பெருமை பற்றி பேசினா பாஜக வர்ணத்தை பற்றி பேசும். பாஜக தாய் மதம் திரும்புங்க அப்படின்னு சொல்லலைன்னா கூட இந்து மதத்தை தூக்கி பிடிப்பாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி எதுக்குப்பா நாட்டு சர்க்கரைக்கு வரீங்க, நாட்டு மாட்டுக்கு வரீங்க, நாட்டு ஆட்டுக்கு வரீங்க, நாட்டு பயிரினம் வரீங்க, இயற்கை வேளாண்மைன்னு சொல்லிட்டு திரும்பி வரீங்க. அதே மாதிரி எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக தாய் மதம் திரும்புவாங்க அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லுவாங்க.
பாஜக கழகங்கள் இல்லாத தமிழ்நாடுன்னு சொல்லும். அதே நாம் தமிழர் கட்சி திராவிடத்தை ஒழிக்காம விடமாட்டேன்னு சொல்லுவார். ரெண்டு பேரும் திராவிடம் இருக்கக்கூடாதுன்னு நினைப்பதனாலையும்
இந்த கருத்து ஒற்றுமையெல்லாம் பார்க்கின்ற பொழுது எல்லாரும் பாஜகவுடைய பி டீம் தான் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. திமுகவும் அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்க்கும் பொழுது என்னையே அதிரடியாக சோதனை செய்த பிறகு நாம் தமிழர் கட்சி தம்பிகளை பொறுத்த வரைக்கும் ஏன் சீமானவர்களே வந்து என்ஐஏவுக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் நன்றி சொல்றார். நாங்கள் பாஜகவுடைய பி டீம் இல்லை என்பதை என்ஐஏ சோதனை மூலமாக அதிரடியாக நடத்திடுச்சு. இப்போ பாஜகவுடைய பி டீம் யாருன்னு கேட்டிங்கன்னா திமுக தான். ஏன்னா என்ஐஏ சட்டம் கொண்டு வருவதற்கு ஆதரவு அளித்ததே வந்து திமுக தான். அதுவும் இல்லாமல் பாஜக ஆளுகின்ற மாநிலத்தில் கூட பிரதமர் மோடி அவர்களை அழைத்து இந்த திட்டத்தை தொடங்கி வைங்க, அந்த திட்டத்தை தொடங்கி வைங்க அப்படின்னு சொல்றது கிடையாது. ஆனால் திமுக எந்த ஒரு நல்ல விசேஷமாக இருந்தாலும் சரி, அன்றைய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவராக இருந்த வெங்கையா நாயுடு அவர்களை கூப்பிட்டு வந்து முதல் முதலாக கலைஞர் சிலையை திறந்தாங்க. ஆர்எஸ்எஸ்னுடைய ஆதிய கால உறுப்பினர் நம்ம வெங்கையா நாயுடு. இவங்க ஆர்எஸ்எஸ் எதிர்க்கிறோன்னு சொல்லுவாங்க. ஆனால் RSSல உறுப்பினராக இருந்து வேலை பார்த்த அதே வெங்கையா நாயுடு அவர்களை கூப்பிட்டு கலைஞருடைய சிலையே திறப்பாங்க. ஆனால் இவங்க சமூக நீதி பேசுவாங்க. அதே மாதிரி நம்ம மோடி அவர்களை கூப்பிட்டு எல்லா விழாவினுடைய தொடக்க விழாவிலும் அவர் இருப்பாருங்க. நலத்திட்டங்களையும் அவர் தான் தொடங்கி வைப்பாருங்க. பாஜக முதலமைச்சர்களை கூப்பிட்டு மோடி அவர்களை சிறப்பு செய்து இதுக்கெல்லாம் காரணம், இந்த திட்டமெல்லாம் வந்ததுக்கு காரணம் மோடி என்று சொல்லலாம். ஆனால் திமுக அவரை கூட்டு வந்து திறந்து வைப்பதன் மூலமாக தமிழகத்தில் தொடங்கப்பட்ட, தமிழகத்தில் நிறைவேற்றப்பட்ட எல்லா திட்டங்களும் மத்திய அரசாங்கம் மோடியால் தான் என்று சொல்லி மோடிக்கு பெருமை கொடுப்பதனால இங்கே திமுக தாங்க பாஜகவுடைய பி டீமு. வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்களையும் பாஜகவையும் திமுக எதிர்க்கலாம். ஆனால் ஆக்சுவலாக உள்ளுக்குள்ளே இருக்கின்ற டீலிங்கே வேறங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய கைதிகளை வெளியிடலை திமுக தேர்தல் அறிக்கையில் சொன்ன பிறகும் கூட நாம் தமிழர் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் யாருக்காக பயப்படுறீங்க, எதற்காக பயப்படுறீங்க? ஆளுநர் வந்து கையெழுத்து போடணுமா இதற்கெல்லாம் வெளிவிடுவதற்கு? மற்றவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது மதத்தின் பேரால் ஜாதியின் பேரால் அடையாளப்பட்டு அவங்கள வெளிவிடாமல் இருந்திருக்கிறீங்களா? அதனால் இஸ்லாமிய கைதிகளுக்கு மட்டும் மதம் ஜாதி வந்துடுச்சு. அதனால் மத்திய அரசாங்கம் என்ன நினைக்கிறதோ, ஆளுநர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு செயல்பட வேண்டும் என்று நீங்கள் இஸ்லாமியரை வெளியிட மறுக்கிறீங்க. இதெல்லாம் பாஜக அழுத்தத்துக்கு பயந்துக்கிட்டு தான். ஸோ நீங்கள் தான் பாஜக பி டீமு அப்படின்னு சொல்லிட்டு திமுக மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் நாம் தமிழர் கட்சியும் அடுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் NIA சோதனை அதிரடியாக நிகழ்ந்த பிறகு இப்போ நாங்கள் பாஜக பி டீம் இல்லை என்பது தெரிஞ்சு போச்சு. பாஜக எங்கள் வீட்டுகளில் தானே NIA சோதனை அதிரடியாக நடத்தியது. அதனால் இப்போ சொல்லுங்க திமுக காரங்களை, பாஜகவின் பி டீம் நாம் தமிழர் கட்சியா என்று. எப்பாடா, மோடிக்கும் NIAக்கும் நான் நன்றி சொல்கிறேன், நாங்கள் பாஜக பி டீம் இல்லை என்பதை NIA சோதனை மூலம் நிரூபிச்சிட்டாங்க அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்கிறாங்க. இப்போ திமுக காரங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போவும் நாம் தமிழர் கட்சி தான் பிஜேபியினுடைய பி டீமு அப்படிங்கிறாங்க. எப்படியா அப்படின்னு கேட்டால், ஒட்டுமொத்தமாக சிறுபான்மையர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவையே நம்பிட்டு இருக்காங்க. அதிமுக பாஜக விட்டு வந்தால் கூட இன்னும் அதிமுகவை நம்ப மாட்டாங்க. கடந்த காலங்களில் அதிமுக சிறுபான்மையர்களுக்காக ஏகப்பட்டது செஞ்சிருந்தாலும் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வச்சதுனால அதிமுக நம்புறதில்லை. அதே மாதிரி சில விஷயங்கள் நாம் தமிழர் கட்சி பாஜக மாதிரி பேசுறதுனால சிறுபான்மையர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக மீது இருக்கின்ற வெறுப்பை நாம் தமிழர் மீதும் காட்டுறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியை நம்புவது கிடையாது. சிறுபான்மையர்களுக்காகவே வாழ்கின்ற சீமானை நம்பாத சிறுபான்மையர்களை எப்படி சீமானை நம்பி வைக்கிறது? பாஜகவுடைய பி டீம் இல்லை என்றால் எப்படி நிரூபிக்கிறது? அதனால ஒரு NIA raid விடு, பாத்தியா NIA ரைடே வந்துடுச்சு. எங்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு எதிராக தான் களமாடுகின்றோம். நாங்கள் தான் தமிழகத்தில் பாஜக வளர்ச்சியை தடுத்து நிறுத்துகிறோம். நாங்கள் இல்லைன்னா பாஜக மூன்றாவது இடம் வந்துடும். அதனால எங்களை பழி வாங்குறது. இப்போயாவது வந்து சிறுபான்மையர்கள் திமுக ஓட்டு போடாமல் நாம் தமிழர் கட்சிக்கு போடுங்க அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்காக சீமான் அவர்கள் சொல்லித்தான் NIA சோதனை அதிரடியாக நடந்திருக்கிறது. இதெல்லாம் பாஜக சீமான் அவர்கள் கூட்டு நாடகம். இப்போ NIA சோதனை நடந்ததுனால பிஜேபிக்கு எதிராக இருக்கிறீங்களா?
அதனால் சிறுபான்மைகள் ஒட்டுமொத்தமாக உங்களை நம்புவாங்களா? அப்போ உண்மையான பிஜேபி எதிர்ப்பு நாம் தமிழர் கட்சி தான் இருக்குதா? சிறுபான்மை நம்பி ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு திமுக கேட்கிறது. திமுகவுக்கு போகின்ற சிறுபான்மையினர் வாக்குகளை தடுத்து சீமானுக்கும் ஒரு பாதி பிரிக்கணும். அப்போதான் திமுகவுடைய வெற்றியை தடுக்க முடியும். எப்படி திராவிடம் மட்டுமே தமிழ் மண்ணினுடைய அடையாளம், திராவிடம் தான் தமிழர்கள் வாழ்வதற்கும் தமிழ் நிலம் முன்னேறுவதற்கும் காரணம் என்று சொல்லிட்டு இருக்கின்ற போது திராவிடம் கிடையாது என்று திமுகவுக்கு போகின்ற ஒட்டுமொத்த வாக்கையும் நாம் தமிழர் கட்சி தடை பண்ணிச்சோ, ஒரு சில பகுதிகள் தான் போதோ. இப்போ சிறுபான்மையினர் வாக்கையும் தடை பண்ண வேண்டும் என்றால் பாஜகவுடன் கூட்டு இல்லை என்று நிரூபிக்கணும். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா NIA raid விட்டுருக்காங்க. இப்போ ரெய்டு விட்டதுனால சிறுபான்மையர்களை நம்புவாங்க. அதனால சிறுபான்மையர்கள் ஒட்டுமொத்த பேரும் இனி சீமானுக்கு ஓட்டு போடுவாங்க பாருங்க. திமுகவுடைய சிறுபான்மையர் வாக்கு ரெண்டா பிரிய போதா இல்லையா பாருங்க. அதன் மூலமாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி கேள்விக்குறியாகும் பாருங்க. ஒட்டுமொத்தமாக திமுக வெற்றியை தடுப்பதற்காக தான் NIA சோதனை. சிறுபான்மையர்கள் நாம் தமிழர் கட்சி மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த ரெய்டு. அதனால இது சீமானும் மோடி போட்ட ரகசிய டிராமா அப்படின்னு திமுக காரங்க சொல்றாங்க. ஆனால் சீமான் கட்சி உடையுமா, தடை செய்யப்படுமா? என்னை பொறுத்த வரைக்கும் சீமான் கட்சி தடை செய்வதற்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் உடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உடைவதற்கான வாய்ப்பை யார் ஏற்படுத்தி கொடுத்தது? எல்லா ஊடகங்கள் தான். சீமானை தாண்டி எந்த ஊடகமும் பேசக்கூடாது. ஊடகத்தில் சீமானை தாண்டி யாரும் பேசக்கூடாது. நீங்கள் எத்தனையோ மேடைகளில் ஏறி சீமான் தம்பிகளை பொறுத்த வரைக்கும் வாய்க்கிழிய பேசலாம். ஆனால் அதிமுக திமுகவில் பல பேர் அதிமுகவுடைய நிகழ்வுகளையும் அதிமுக கொள்கை கோட்பாடுகளையும் இல்லை எடப்பாடி பழனிசாமி எண்ணம் என்ன என்பதை பற்றியும் இல்லை முதல்வருடைய எண்ணம் என்ன என்பதை பற்றியும் செய்தி தொடர்பாளர் இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்தித்து என்ன நிகழ்வு என்று சொல்லுவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் எல்லாவற்றையும் சீமான் தான் பேசுவார். அதையும் தாண்டி தன்னை தவிர வேற யாரும் தலைவன் கிடையாது. தன்னை தாண்டி அவர் இருக்கிற வரைக்கும் யாரையும் முன்னேற்ற விட மாட்டார். அப்படி யாருன்னா முன்னேற மாதிரி இருந்ததுன்னா தட்டி விட்டுருவார், வெளி கட்சிக்கு போயிடுவாங்க. இப்போ சாட்டை துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் வேகமாக ஊடகத்தில் கவனம் பெற்று வருகின்றான். வேகமாக ஊடகம் சாட்டை துரைமுருகனை பற்றி பேசுது. ஊடகம் பேசவில்லை என்றாலும் கூட அவனுடைய சமூக வலைத்தளம் மூலமாக அவன் பேச வைக்கிறான், கவனம் ஈர்க்க வைக்கிறான். அதனால சாட்டை துரைமுருகனுடைய வளர்ச்சியை சீமான் கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாரு. ஏன்னா இன்னைக்கு வேண்டுமானால் சாட்டை துரைமுருகனுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இல்லாம போகலாம். தொடர்ச்சியாக சாட்டை துரைமுருகனை பற்றியே பேசிட்டு இருந்தா அப்புறம் கொள்கை பரப்பாளர் செயலாளர் கோட்டைக்கு போய் உட்காந்துக்கிட்டு முதலமைச்சர் குடு அப்படின்னு கேட்பாரு சீமான் கட்சி வெற்றி பெறுகின்ற போது. அதனால எப்படி வைகோ அவர்கள் ஸ்டாலின் ஐயாவுக்கு போட்டியாக இருப்பதனால வைகோவை தூக்கி போட்டாங்களோ திமுகவில், அதே மாதிரி சாட்டை துரைமுருகன் அவர்களை நாம் தமிழர் கட்சியிலேருந்து தூக்கி வெளியே போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் கட்சி ரெண்டாவது தான் உடையும். ஏப்பா இன்னைக்கு உடையாதாப்போ, ரொம்ப நாள் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆக்க பொறுத்துவேன் ஆற பொறுக்கிறவன் கிடையாது. அதனால் இன்னும் குறுகிய காலத்தில் இன்னும் ஒரு 2-3 மாசத்துல சாட்டை துரைமுருகனை தூக்கி வெளியே போட்டுருவாங்க. சாட்டை துரைமுருகன் வெளியே வந்து என்ன புலம்புவான் தெரியுமா? இந்த நாம் தமிழர் கட்சிக்காக நான் என்ன உழைத்தேன் தெரியுமா, எப்படி உழைத்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில இருந்து பன்னீர்செல்வம் மாதிரி கதறிக்கிட்டே இருப்பான். அப்போ நாம் தமிழர் கட்சிக்கு பலவீனம் இல்லையா?
கட்சியை ரெண்டாக உடைச்சாதான் நாம் தமிழர் கட்சி ரெண்டாக உடைந்த மாதிரியா? நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேசிக்கிட்டே இருந்தால் அது உடஞ்ச மாதிரி இல்லையா? நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளை குழப்பனா இல்லை சீமானை நம்பாதீங்க என்று சொல்லி சீமான் மீது ஒரு நம்பிக்கையற்ற தன்மையை சாட்டை துரைமுருகன் அவர்கள் வெளியில இருந்து உருவாக்கிக்கிட்டே இருந்தா அது அந்த கட்சிக்கு பிளவு இல்லையா? சாட்டை துரைமுருகனுக்கு இன்றைக்கே ஆதரவு கூட்டம் ஒன்று உருவாகி இருக்கும். இந்த கூட்டம் சீமானுக்கு எப்படி உருவாகுதோ அதுமாரி இவனுக்கும் பெருசாக வளர்ந்து வரும். ஆனால் என்னைக்கா இருந்தாலும் சாட்டை துரைமுருகன் தான் இந்த கட்சியை உடைப்பான். ஆனால் சீமானுடைய கட்சி தடை செய்வதற்கான வாய்ப்பு கிடையாது. இப்போ NIA-உடைய அதிரடி விசாரணைக்கு போயிட்டு வந்துக்கிறாங்க ஒரு 5 பேர். அந்த 5 பேர்கிட்ட NIA அதிகாரிகள் மரியாதையாக நடத்துனாங்களாம், கேட்ட கேள்விக்கு உரிய பதிலை சொல்லிட்டு வந்திருக்காங்களாம். அதோட இவங்ககிட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட அத்தனை ஆவணங்களையும் NIA அதிகாரிகள் இவங்ககிட்ட விசாரணைக்கு பிறகு நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிருக்காங்க. நீதிமன்றமானது அவங்களுடைய 8 செல்போனையும் ஆய்வுக்காக அனுப்பியிருக்கிறது. அது அப்படி ஆய்வுக்காக அனுப்புகின்ற பொழுது பல விஷயங்கள் வெளிவந்திருக்கிறது. NIA அதிகாரிகள் அந்த செல்போனை பற்றி சொல்லுகின்ற போது பல இடங்களில் இருந்தும் பல இடத்திலிருந்தும் அழைப்புகள் வந்திருக்கிறது. அந்த அழைப்புகள் மட்டும் பர்டிகுலராக அழிக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக ஐரோப்பிய நாட்டிலிருந்து அழைப்புகள் வந்திருக்குது, அந்த அழைப்பு அழிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் கண்டிப்பாக தடை செய்யப்பட்ட இயக்கத்துடன் இவங்க தொடர்பில் இருக்கிறாங்க. லேபுக்கு போயிருக்குது, ஆய்வுக்கு பிறகு நீதிமன்றம் அதிரடி உத்தரவிடும், என்ன அந்த செல்போனில் இருந்தது என்பதை பற்றி சொல்லுவாங்க அப்படின்னு NIA அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதில் சாட்டை துரைமுருகன் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இலங்கையில் தமிழ் தேசியமானது விழுந்து போச்சு, பிரபாகரன் ஐயாவும் இல்லை, வெளிநாடுகளில் போனாலும் அந்த நாட்டு குடிமக்களாக தான் வாழறாங்களே கண்டி தமிழர்களுக்கு உரிமை இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஏதோ இலங்கை வாழ் தமிழர்களுக்கும் இங்கே இருக்கின்ற தமிழர்களுக்கும் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கும். அந்த நம்பிக்கையினால் இலங்கையில் வாழ்கின்ற சொந்தங்களை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட ஃபோனில் பேசுகிறாங்க. அது ஒன்றும் விடுதலை புலிகளுடைய ஆதரவாளர்கள் கிடையாது. அந்த விடுதலை புலிகளினுடைய போர்ப்படை தளபதிகளும் பேசலை, சாமானிய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பேசுகிறாங்க. நாங்கள் எப்படி தோத்துட்டோம், நாங்கள் எப்படி போயிட்டோம் அப்படின்னு உறவு முறையில் தமிழ்நாடு எப்படி இருக்குது, இலங்கை எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கருத்தை பரிமாறிக்கொள்ளுகின்றார்கள். ஸோ தமிழ் தேசியத்தை நம்ம தூக்கி பிடிப்பதனால நம்மக்கிட்ட பேசுகிறாங்க. நாம் ஒன்றும் தடை செய்யப்பட்ட இயக்கத்திடம் பேசலை. அதனால் அங்கே இருக்கின்ற வருகின்ற காலெல்லாம் தேசத்துக்கு எதிராக தடை செய்யப்பட்ட இயக்கத்துக்கு ஆதரவாக பேசுறதாக அர்த்தம் எடுத்துக்கொள்ள முடியுமா? கிடையாது, கிடையாது. என் உறவுகள் நாங்கள் அவங்களுக்கு ஆதரவாக இருப்பதனால பேசுகிறாங்க, இதில் ஒன்றும் கிடையாது. நாகரிகமாக கேள்வி கேட்டாங்க, நாங்களும் நாகரிகமாக பதில் சொன்னோம். எப்போ விசாரணை கூப்பிட்டாலும் நாங்கள் வந்து ஆஜராகிறோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி சீமானுடைய தம்பிகள்லாம் சொல்கிறாங்க. NIA அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் எப்போது ரஃப்பாக நடத்துவாங்க தெரியுமா? ஒட்டுமொத்த ஆதாரமும் கிடைச்ச பிறகு நம்ம செந்தில் பாலாஜி கிட்ட நடந்துக்கிட்டாங்க பாருங்க, அது மாதிரி நடந்துக்குவாங்க. அது வரைக்கும் மயில் இறகால் வருடி கொடுப்பாங்க, மொத்தத்தையும் உங்கள் வாயாலேயே கறப்பதற்காக.
நீங்கள் தந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இன்னும் எத்தனை பேர் வீட்டுக்கு போவாங்கன்னு தெரியவே தெரியாது. இன்றைக்கே எழும்பூரில் போய் என்ஐஏ அதிகாரிகள் அதிரடியாக சோதனை செய்திருக்காங்க. தடை செய்யப்பட்ட இயக்கத்துடன் கூட்டில் இருந்தவங்கன்னு சொல்லிட்டு சில பேர்கிட்ட. அதனால் என்ஐஏ அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறத நம்புறதுக்கு அவங்க ஒன்றும் முட்டாளும் கிடையாது. நீங்கள் சொல்லிட்டா ஒட்டுமொத்தமாக நீங்கள் சொன்னது உண்மை என்று நாங்கள் எடுத்துக்க போகிறது கிடையாது. ஆக மொத்தத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு தடையோ இல்லை ஒரு பிரிவோ காத்திருக்கிறது. இல்லை சாட்டை துரைமுருகனை உள்ள தூக்கி போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கிறது. பன்னீர்செல்வம் திடீர் பாய்ச்சலேன்? அவருக்கு கட்சியும் கிடையாது, ஆஃபீஸும் கிடையாது, சின்னமும் கிடையாது, நிர்வாகியும் கிடையாது, எந்தவித அடையாளமும் கிடையாது. மோடி அவர்களை பின்புலமாக வைத்து தான் ரெட்டலையை முடக்க போகிறோம், இல்லை ரெட்டலையை நாங்கள் வந்து வாங்க போகிறோம், அந்த சின்னத்தில் நிற்க போகிறோம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. எல்லா நீதிமன்றங்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாகத்தான் தந்திருக்கிறது. பன்னீர்செல்வத்துடைய ஒட்டுமொத்த மனுக்களையும் அதிரடியாக தள்ளுபடி தான் பண்ணியிருக்கிறது. நாம் மோடியை ஏற்றுக்கொண்டதுனால கண்டிப்பாக உரிமையல் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய பிரதான வழக்கில் ரெட்டலையை முடக்கிட்டு அந்த கட்சியும் சின்னத்தையும் நம்மளுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வம் நினைக்கிறாரு. தேர்தல் ஆணையத்தில் எடப்பாடி பழனிசாமியை பொதுச்செயலராக அங்கீகரிச்சிட்டாங்க, ரெட்டலையும் கொடுத்துட்டாங்க, பி ஃபார்மில் கையெழுத்து போடலான்னு சொல்லி போட்டாங்க. இன்றைக்கும் இணையதளத்தில் எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச்செயலாளர் என்றும் இருக்கிறது. இதையெல்லாம் மறந்துட்டு புகழேந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வத்துடன் 4 பேர் இருக்கிறாங்க பாரு, அந்த 4 பேருக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாக ஏதோ கதை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆக்சுவலாக உரிமையல் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய சிவில் வழக்கு இன்றைக்கி முடிக்கும் நாளைக்கு முடிக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் என்னைக்கு முடியும் என்று தெரியாது. சசிகலாவுடைய சிவில் வழக்கு இன்னும் நடந்துக்கிட்டு இருக்குது 2016லிருந்து. ஆனால் பன்னீர்செல்வம் போட்டிருப்பது 2023. இது எப்போ முடியும்னே தெரியாது. அதற்குள்ள கட்சி எங்கேயோ போயிட்டுருக்கும். இன்றைக்கி வரைக்கும் எதுவுமே பயன்படுத்த முடியாது இருக்கிற பன்னீர்செல்வம் நாளைக்கு ரெட்டலையே கைப்பற்றுவேன் என்று சொல்வதெல்லாம் எவ்வளோ பெரிய ஏமாற்று வேலை என்றும் நமக்கு தெரியலைங்க. பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவு எக்கச்சக்கமாக இருக்கும். அதனால் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெட்டலை வாங்கி கொடுத்துருவாரு, அவருடைய வெற்றி தானே முக்கியம், அவங்க கூட்டில் அவங்க இருக்காங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிப்பீங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு வாங்கி கொடுத்த மாதிரி வாங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. பன்னீர்செல்வமே தனக்கு ஆதரவு இல்லை என்பதை தெளிவாக மோடி கிட்ட சொல்லிவிட்டார். கட்டமைப்பு இல்லை என்பதையும் சொல்லிவிட்டார். எப்படின்னு கேட்குறீங்களா? அவர் பிஜேபி கிட்ட கேட்டிருப்பதே 3 தொகுதி தான். தினகரனை பொறுத்த வரைக்கும் நான் 10 தொகுதி கூட கேட்பேன், ஆனால் வெற்றி பெறது 2 தொகுதி தான், எனக்கு 2 தொகுதி கொடுத்தா போதும்னு சொல்லிட்டு தினகரனும் 2 தொகுதியும் பன்னீரும் 3 தொகுதியும் கேட்டிருக்காங்க. கேட்பதே 2-3 தொகுதி என்றால் பிஜேபி கொடுப்பது எத்தனை? அதனால் அவங்களுக்கு செல்வாக்கு இல்லை என்பதை அவங்க தொகுதி கேட்கின்ற விஷயத்தில் வைத்தே பார்த்துக்கலாம். அதனால் ரெட்டையிலெல்லாம் முடக்க மாட்டாங்க. பன்னீர்செல்வத்துக்கு பிஜேபி அள்ளியும் கொடுக்காது. மொத்தத்தில் நான் பிஜேபி வரலாம் கூட பரவாயில்ல, என் பையனை சேர்த்துக்குங்க என்பதற்காகத்தான் இன்றைக்கி மோடி அவர்கள் அடுத்ததாக பிரதமராக வரப்போகிறாரு. அவருக்கு பின்னாடி இருக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமி கெட்ட நேரம். அதனால தான் அமித்ஷா தந்த மரியாதையும் மோடி அவர்கள் தந்த மரியாதையும் தூக்கி எறிந்து விட்டு கூட்டணிக்கு வரமாட்டேன்னு சொல்கிறாரு. மீண்டும் அதிமுக கூட்டணிக்கு கதவு திறந்திருக்கிறது என்று சொல்லுகின்ற போது கூட அமித்ஷாவுடைய நல்லெண்ணம் தெரிகிறது.
எடப்பாடி பழனிசாமிக்கு சனியம் பிடிச்சிருக்குது.
அந்த சனியமானது அவர் அழிக்காம விடாது. வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் தெரியும் பாருன்னு புலம்பிக்கிட்டு இருக்காரு. அந்த புலம்பலுக்கெல்லாம் பாஜக செவி சாய்க்காது. ஆதரவு இல்லாதவர்களை அப்புறப்படுத்துமே அன்றி ஒருபோதும் கூட வச்சிக்காது. மொத்தத்தில் பன்னீர்செல்வம் பாய்ச்சல் என்பது பாஜகவுடைய விட்டமின் தான். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்கள் நீ சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.